Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கிறிஸ்மஸ் நெருங்கிருச்சு, கிறிஸ்மஸ் வந்துருச்சு. சரி, கிறிஸ்மஸ் வந்ததுனால நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே அக்கா கேக் வீடியோ எங்களுக்கு செஞ்சு காட்டுங்கவே நீங்கள் அப்படின்னு கேட்டீங்க. சரி, நம்ம கேக் வீடியோ செஞ்சிடலாம் அப்படின்னு. நாளைக்கு கிறிஸ்மஸ் எல்லாருமே கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம கேக் வீடியோ செஞ்சு நம்ம வீடியோவில் வந்து கண்டிப்பாக பார்த்து நீங்களும் இதே மாதிரி கேக் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம எப்படி கேக் செஞ்சிடலாம்னா, அனைவருக்கும் வந்து கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் தாங்க எல்லாத்துக்குமே. கிறிஸ்டின் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நல்லபடியாக கொண்டாடுங்க கிறிஸ்மஸ். வாங்க இன்னைக்கு வந்து நம்ம கிறிஸ்மஸ்க்காக ப்ளம் கேக் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செஞ்சிடலாம்னு பார்த்துடலாம். முதல் என்னென்ன ஐட்டம், அதுக்கு என்னென்ன ஐட்டம்லாம் வேணும்னு முதல் அதை பார்த்துடலாம். இப்போ ப்ளம் கேக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து மொதல் கேக் டின் எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம கொஞ்சமாக தான் இருந்துச்சு, வீட்டில் இருக்க நட்ஸை வச்சு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாமே. இங்கே வந்து செரிப்பழம், இங்கே வந்து ஒரு ரெண்டு பாதாம் இருந்துச்சு, முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம், இங்கே வந்து தயிர் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த சர்க்கரையை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடணும். இதில் ஏலக்காய், கிராம்பு, பட்டை போட்டு நான் அந்த ப்ளம் கேக் செய்வாங்க. பாப்பாவுக்கும் தம்பிக்கெல்லாம் அந்த வாடை பிடிக்காதனால நான் அது போடலை. இங்கே வந்து பேக்கிங் பவுட்ரு, இங்கே வந்து பே ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா இருக்குது. ஆப்ப சோடா எல்லாத்துக்குமே தெரியும். இதுதான் பேக்கிங் பவுட்ரு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து நல்ல ஆயில், அதாவது மணக்காத ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கேரமில்க் பண்ண போகிறேன் இந்த சக்கரை வந்து, அதனால் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மொதல் வந்து என்ன பண்ணிடலாம், குக்கரை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். எல்லாம் ஓவனில் செய்வாங்க, நம்ம வந்து குக்கரில் செய்ய போகிறோம். மொதல் குக்கரை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆனில் வச்சு விட்டுறலாம். ஆனில் வந்து ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம கேரமில்க் பண்ணிக்கிறலாம். அடுப்பு ஆன் பண்ணிடலாம். கடாய் காயிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம கேக் டின்னில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டு அந்த கேக் டின்னை நம்ம மா ஊற்று மாவு ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம் லைட்டாக. இப்போ எண்ணெய் எல்லாமே தடவி வச்சு இதில் கொஞ்சமாக மைதா மாவு நல்லா லைட்டாக போட்டுக்கலாம். ரொம்ப வேண்டாம், இப்படி லைட்டாக அந்த கேக் நமக்கு ஒட்டாமல் வரும். போதும், இந்த அளவுக்கு போதும், இல்லாட்டி மாவாயிரும். இதை அப்படியே வேறு பக்கம் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து கேரமில்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சர்க்கரையை போட்டுடலாம். இப்போ வந்து லைட்டாக ஆனில் வைங்க. ஆனில் வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இது அப்படியே கேரமில்க் ஆகும் பாருங்கள், ஒரு தேன் கலரில் வரும். அதுக்கப்புறம் தான் இதை நம்ம என்னென்ன நட்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுறணும். அது சிம்மில் வச்சுட்டு தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம லைட்டாக அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். எப்படி கேரமில்க் வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கேரமில்க்காக இப்போ தான் கொஞ்சமாக வந்து சர்க்கரை வந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நம்ம அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. அப்படியே எப்படி கேரமில்க் வருதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வந்து எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கரைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் எல்லாமே கரையணும். கரைந்தது தேன் கலரில் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து தேன் கலர் வந்துருச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை வந்து ஆனில் இருந்துச்சுன்னா சிம்மில் வச்சுருங்க. ஆனில் வச்சே வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தீஞ்சிரும். அதனால சிம்மில் வச்சு நல்லா வந்து நமக்கு கேரமில் வந்து அந்த கெட்டி பதத்துக்கு வரணும், அந்த மாதிரி ஆக்கிக்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தான் நம்ம வந்து நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி பார்த்து சேருங்க.
இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். எல்லாமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கலந்து வச்சிடலாம். இதை கலந்து அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடணும். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது கேரமில் வந்து. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் இப்படி எடுத்து வச்சுட்டு இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து வச்சிடலாம். அந்த தண்ணியுமே இதில் வச்சு நம்ம பிசைஞ்சிடலாம். ப்ரீ ஹீட் பண்ணால் பத்து நிமிஷம் இருந்த சிம்மில் வச்சு விட்டேன். இந்த மாதிரி குக்கரில் வந்து பெல்ட் போடக்கூடாது, விசில் போடக்கூடாது. நம்ம எடுத்து அப்படியே மூடி வச்சிடலாம். பழைய குக்கர் எடுத்துக்கோங்க. நான் பழைய குக்கர் தான் எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் இன்னும் இருக்கட்டும். நம்ம அதுங்களே மாவு எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அந்த ப்ளம் கேக் வந்து ஆயில் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கப் சேர்த்துக்கோங்க ஆயில் வந்து. இப்போ இதுலேயே வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த சர்க்கரையை வந்து நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சியில் வந்து இந்த சர்க்கரை நம்ம எவ்வளோ கேக்குக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஏலக்காய் போட்டு நம்ம வந்து இந்த சர்க்கரை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சர்க்கரை பொடி பண்ணிட்டு வச்சு நல்லா ஏலக்காய் மணத்தோட சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணால் ரெண்டு கிராம்பு ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. அப்போத்தான் ப்ளம் கேக் வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஏற்கனவே செஞ்சு கொடுத்தேன், பசங்க வந்து அந்த வாடை பிடிக்கலன்ட்டாங்க. அதனால் நான் அதை சேர்க்கலை. இப்போ வந்து நல்லா கலந்துடலாம். இப்போ அந்த பால், ஆயிலு, அந்த சர்க்கரை நல்லா வந்து மெல்ட் ஆகணும் நமக்கு. தயிர் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டை சேர்க்க போகிறது இல்லை, அதனால் நான் தயிர் சேர்க்குறேன். நீங்கள் தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிர், நல்லா கெட்டி தயிர் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஆப்ப சோடாவும் நம்ம வந்து பேக்கிங் பவுடர் இதிலே சேர்த்துடலாம். இது பேக்கிங் பவுடர் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம எவ்வளோ சேர்க்கணும்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, ஃப்ளஃபியாக வேணும்னா இந்த அளவுக்கு சேர்க்கணும் நமக்கு பேக்கிங் சோடா. இது வந்து இது வந்து ஆப்ப சோடா. நம்ம இட்லி ஆப்பத்துக்கெலாம் போடுவோம்ல அந்த சோடா. அப்படி ரெண்டுமே உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கடையில் வந்து ஈனோன்னு இருக்கும். ஈனோ வந்து எட்டு ரூபா பத்து ரூபா அந்த பாக்கெட் போட்டிங்கன்னா கேக் வந்து சூப்பராக வரும். இப்போ ரொம்ப கிராமத்து சைட்லாம் செய்யணும்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஈனோ சேர்த்துக்கோங்க. ஈனோ சேர்த்திங்கன்னா கேக் நல்லா வரும். இப்போ இப்போ எல்லாம் கலந்துடலாம். இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நமக்கு அடிச்சுக்கணும். கேக் பேட்டர் வந்து இந்த மாதிரி நல்லா அடிச்சிடணும். இப்போ எல்லாமே தயிர், பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா, ஆயில் எல்லாமே போட்டாச்சு, பால் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா மாவு சேர்க்க போகிறோம். மைதா மாவு நான் ஒரு கப்பு நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம கேரமில் பண்ணி வச்சா நட்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து கிண்டிடலாம். இதை இப்போ சேர்த்து விட்ருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்க. நம்ம அந்த கேரமில் பண்ண தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சம் சேர்த்துடலாம்.
இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஒன்று வச்சுருங்க. ஸ்டாண்டு ஸ்டாண்டு நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். கேக் பேட்டர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப வந்து தண்ணியாயிடக்கூடாது, இந்த மாதிரி இருக்கும். நம்ம பால் அந்த கேரமில்க் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். நம்ம உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. நான் வெண்ணிலா எசன்ஸ் ஒரே ஒரு டீஸ்பூன் ஊற்றுறேன். ஒரு மூடியில் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன் வெண்ணிலா எசன்ஸ் வந்து. இப்போ நல்லா கலந்துடலாம். கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கேக் டின்னில் ஊற்றிடலாம். எனக்கு நம்ம மாவு நிறையா இருக்குது, நான் ரெண்டு கேக்கு செய்யலான் இருக்கிறேன். இதில் கொஞ்சம் பாதி ஊற்றிட்டு இன்னொரு இதை பாதி நம்ம ஊற்றிடலாம். இப்படி நமக்கு வந்து ரிப்பன் மாதிரி இப்போ பாருங்கள், இப்படி அந்த வந்து விழுகணும். இந்த மாதிரி இப்படி இருக்கும் நம்ம கேக் பேட்டர் வந்து. திராட்சை முந்திரிலாம் நமக்கு நிறையாவே ஆயிடுச்சு. இப்போ அரை ஊற்றணும், ரொம்ப ஊற்றிடாதீங்க. இப்போ கேக் டின்னில் மாவு ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு ஊற்றணும், ஏன்னா நமக்கு பெருசாக வரும். அதனால் இப்போ வந்து ரெண்டே ரெண்டு இப்படி இப்படி தட்டி விட்டுருங்க. ஏன்னா அந்த ஏர் பபிள்ஸ்லாம் இருக்கும், நமக்கு உள்ளே வந்து நல்லா ஃபார்ம் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி இப்படி தட்டி விட்டு இப்போ நம்ம கேக் டின்னை உள்ளே வச்சிடலாம். இப்போ நல்லா வந்து ஃப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து சிம்மில் வச்சு விட்றோம். நம்ம கேக்கை வைக்கும்போது சிம்மில் வச்சு விட்றணும். இப்போ கேக்கை சிம்மில் வச்சு விட்டு நம்ம உள்ளே வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்ததுனால நான் கம்பி வச்சு உள்ளே வச்சுட்டேன் கேக் டின்னை வந்து. இப்போ வந்து கிட்டத்தட்ட இதில் வந்து முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம், கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் நமக்கு இருந்தால் தான் கேக் நல்லா பேக் ஆகும், குக் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குக்கரை நம்ம மூடிடலாம். மூடிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் பார்த்துட்டு நம்ம கேக் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவு கொஞ்சம் எச்சாயிடுச்சு. அதனால கேக் டின்னில் இந்த பக்கம் ஊற்றி வச்சுட்டு, கேக் டின்னில் இல்லைண்டா, நம்ம வீட்டில் கேக் டின் இல்லைண்டா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பாத்திரத்தில் இப்படி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்க பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருங்க. இப்போ இந்த மாவை நான் வந்து இந்த அடுப்பில் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து கடாய், ஒரு வேஸ்ட்டான கடாய் இது இது இதை நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணி இப்போ அதில் அந்த கேக் வைக்க போகிறோம். நமக்கு ரெண்டு கேக் செய்கிறது மாதிரி மாவு வந்துருச்சு. அதனால் இதை உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு வந்து இப்போ வந்து இது மூடி வச்சிடலாம். இதுவுமே அதே மாதிரி முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேக் சூப்பராக வந்திருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பையனை சிரிச்சிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கேக்கு சாப்பிட்டு இன்றைக்கி அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வாங்க, சூப்பராக நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த ஓரம்லாம் பாருங்கள் எப்படி அதே வந்துருச்சு. நம்ம கத்தி லைட்டாக வச்சு இப்படி கட்டினா இப்போ வந்து தட்டில் வந்து நம்ம கவுத்தி இதை எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள் நமக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக பஞ்சாக எப்படி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த கேக்கும் பாருங்கள் நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இந்த கேக்கை கட் பண்ணிடுவோம். நான் ரொம்ப சாஃப்டாக இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள். தம்பி இந்தா தங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் பையனுக்கு கொடுத்து பார்த்துடலாம். நல்லா இங்கே பாருங்கள், புட்டு பார்த்தோம்னா எவ்வளோ சாஃப்டாக உண்மையிலே சூப்பரான எப்படி என்ன கேக்கு தங்க இது?
Christmas cake.
Christmas cake நல்லா சூப்பராக நமக்கு வந்திருக்குது. இப்போ சாப்பிட்டு பாருங்கள்.
எப்படி இருக்குது?
ம் கொஞ்சம் சுகர் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும்.
அப்படியா, நல்லா இருக்குதா?
ம் ம்.
இப்போ எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அவர் தான் வீடியோ மேனு, தம்பி அவரும். இன்னைக்கு அவரு கொஞ்சம் கொடுத்துடலாம். எங்கள் பாப்பாவுக்கு எப்படி இருக்கு கேக்கு? எப்படி இருக்குன்னு கேட்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். சிரிக்கிறாரு, வாய்ஸ் கூட கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. நான் சாப்பிட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொல்ல ஆனால் சாப்பிட்டு சிரிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அந்த திராட்சை முந்திரி எல்லாமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இன்றைக்கி சூப்பரான ப்ளம் கேக்கு நல்லா டை கடையில் வாங்குகிற கேக் அப்படியே டேஸ்ட் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிடலாம் எல்லாமே. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்குமே சந்தோஷமாக இருக்குது நான் எவ்வளோ அழகாக கேக் பண்ணிட்டேன்னு. கண்டிப்பாக வந்து நீங்களும் கேக் பண்ணலாம், ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறது என்ன, ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு கேக்கு. நான் செஞ்ச அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு கேக் வரும். இப்போ நமக்கு செலவானதே கம்மி தான். ஆனால் பாருங்கள், நமக்கு வீட்டிலே எவ்வளோ அழகாக கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு. இதே மாதிரி நீங்கள் அது ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பஞ்சாட்டம் இருக்குது. நம்ம ஒரு டீ கீஸ் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கேக் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா நாளைக்கு கிறிஸ்மஸ்க்கு வெட்டிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends, thank you.